அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ஒரு டிஃபன் ரெசிபியும் ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம பருப்புகளை ஊற போட்டுக்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுக்கிறீங்களோ அதில் பாதி அளவு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் மட்டும் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், பாசிப்பருப்பு ஒரு கப், கூடவே அரை கப் உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக வெந்தயம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துப்போம். பருப்பை வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். மூடி வச்சிடலாம். பருப்பு வந்து டூ ஹவர்ஸ் ஊறட்டும்.
இப்போது கரெக்டாக டூ ஹவர்ஸ் ஆயிருக்கு.
பாருங்கள், நம்மளோட பாசிப்பருப்பு உளுத்தம்பருப்பு எல்லாமே அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ அரைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு பருப்பையும் தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். ஊறின தண்ணியில் அவ்வளோ சத்து இருக்கும். அந்த தண்ணியை வச்சே நம்ம இதை மாவை அரைச்சி எடுத்துப்போம். ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு டிஃபன் ரெசிபி. ஏன்னா நம்ம அரிசி சேர்க்காம பண்ணுறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இது இந்த மாதிரி ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு அரைச்சிடலாம். ஊறின பருப்பு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஊறின தண்ணியை வந்து ஆட் பண்ணி இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். ஊறின தண்ணியை விட்டுக்கலாம். அரைச்சி எடுத்துப்போம். மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைக்கணும். கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி இட்லி மாவு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சாச்சு. மூடி வச்சிடலாம். மாவு வந்து ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் புளிக்கட்டும். இப்போ கரெக்டாக சிக்ஸ் ஹவர்ஸ் ஆயிருக்கு. மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி இட்லி மாவு பதத்துக்கு சரியாக தான் இருக்குது. திக்காக இருந்ததுன்னா வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த மாவை நம்ம அப்படியே இட்லியாக விடாமல் கொஞ்சம் தாளித்து போட்டு பண்ணும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தாளிச்சிக்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவலை உள்ள சேர்த்துடலாம். சின்ன பச்சை மிளகாவில் ஒரு பச்சை மிளகா ஃபைனாக கட் பண்ணியிருக்கோம், அதையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கோம். கேரட் துருவலை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். கேரட் நல்லா வதங்கி வரட்டும்.
கேரட்டுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். மாவுக்கு நம்ம ஆல்ரெடி தனியாக உப்பு போட்டு தான் அரைச்சிருக்கோம். கேரட் வதங்குறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். கேரட் வதங்கட்டும்.
கேரட்டும் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இந்த மாவில் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். இந்த மாதிரி சாதாரணமாக பண்ணுறத விட இந்த மாதிரி கேரட் துருவெல்லாம் சேர்த்து போட்டு பண்ணால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேணுங்கிறவங்க வெங்காயம் கூட சேர்த்து தாளித்து போட்டு பண்ணிக்கோங்க. இட்லி பிளேட்டில் தான் நம்ம இதை இப்போ பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். இட்லி பிளேட் எல்லாத்துலேயுமே ஆயில் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். அப்போ தான் இட்லி எடுக்கும் போது நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை பாருங்கள், ஒரு ஒரு குழியிலையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கெலாம் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக இருக்கும். ஏன்னா அரிசி சேர்க்காம பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கேரட்லாம் சீவி போட்டனால குழந்தைங்க ஆசையாக சாப்பிடுவாங்க. சாஃப்டாகவும் இருக்கும் ரொம்பவே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சாச்சு. தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் பிளேட்ஸை உள்ளே இறக்கி வச்சிடலாம். மிதமான சூட்டில் ஒரு பத்து நிமிஷம் ரெடியாகட்டும். மூடி வச்சுருவோம். டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. அது ரெடியாகிறதுக்குள்ளே நம்ம இட்லிக்கு ஒரு சைட் டிஷ் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம தக்காளி தொக்கு தான் பண்ண போகிறோம். பாருங்கள், கடாயில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயிலே தொக்கு பண்ணுவோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை சேர்த்துடலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியும் எண்ணெயிலே சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு மூணு தக்காளி பழம், பழுத்த தக்காளி பழத்தை பியூரி அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து அப்படியே தாளிச்சதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கலந்துக்கலாம். சேர்ந்து கொதிக்கட்டும். தக்காளியோட பச்சை வாசனைலாம் போக கொதித்து திக்கான கன்சிஸ்டன்சி வந்தாச்சு. இந்த டைமில் காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளோ ரெட் சில்லி பவுட்ரு வேணுமோ அதை போட்டுக்கோங்க. கூடவே ஒரு கால் ஸ்பூன் மட்டும் வெந்தய பொடியும் சேர்த்துட்டு கலந்துக்கலாம். எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து அருமையாக ரெடி ஆயாச்சு. பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. நம்மளோட சைட் டிஷ் தக்காளி தொக்கு ரெடி ஆயாச்சு. டென் மினிட்ஸ் இட்லி ரெடி ஆயாச்சு. பிளேட்ஸ் எடுத்து ஃபஸ்ட்டு வெளியே வச்சுருங்க. கம்ப்ளீட்டாக அந்த சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்திங்கன்னா ஒட்டாமல் இந்த மாதிரி அருமையாக எடுக்க வரும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு இட்லி எடுத்து பார்க்கலாம். லைட்டாக எடுத்தாலே அழகாக வந்துடுது. எவ்வளோ பர்ஃபெக்டான டெக்ஸ்சரில் வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் இருக்குது. எல்லா இட்லியும் இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துடணும். ஒரே ஒரு இட்லி மட்டும் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். உள்ளே அருமையாக வெந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே பாசிப்பருப்பு உளுத்தம்பருப்பை வச்சு இந்த ப்ரோட்டீன் ரிச் இட்லி சைட் டிஷ்க்கு தக்காளி தொக்கோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சட்னினாலும் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.